அன்பானவர்களே, ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது திராவிட நாயகன் மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. ஆறாவது முறை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர வைத்தவர் நம் தளபதி அவர்கள். ஏழாவது முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலே அமர வைக்கப் போகிறவரும் நாம் போற்றும் மகத்தான தலைவர் நம் தளபதி அவர்கள். அவரே தலைவர், தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக 2018-ம் ஆண்டு முதல் தமிழிருந்து தலை நிமிர்ந்து நிற்கிறார். அவரே முதலமைச்சர், முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சராகி 2021 முதல் தன்னையும் உயர்த்தி தமிழ்நாட்டையும் உயர்த்தி காட்டிவிட்டார். அவரை கலைஞர் அல்ல என்றார்கள், இவர் பெரியாரை பேச மாட்டார் என்றார்கள், அண்ணா இல்லை இவர் என்றார்கள், கலைஞரை போல சமாளிக்க முடியாது என்றார்கள், ஆட்சிக்கு வர முடியாது என்றார்கள், அவர் கட்டம் சரியில்லை என்றார்கள், அவரால் ஆட்சி செய்ய முடியாது என்றார்கள், மோடி நசுக்கி விடுவார் என்றார்கள், அமித்ஷாவை எதிர்கொண்டு நிற்க முடியாது என்றார்கள், பாஜக ஆட்சி எந்த உதவியும் செய்யாமல் நசுக்கிவிடும் என்றார்கள், பாஜகவை அனுசரித்து சென்றால்தான் ஆட்சி நடத்த முடியும் என்றார்கள், எதிர்ப்பு அரசியல் சாத்தியமில்லை, சரணாகதி அரசியல் தான் கையெடுக்கும் என்றார்கள், நிதி இல்லை என்றார்கள், வெறும் கையில் முழம் போட முடியாது என்றார்கள், திராவிடமே இனி அவ்வளவுதான் என்றார்கள், திராவிட இயக்கத்துக்கு முற்றுப்புள்ளி என்றார்கள். என்றவர்கள் எல்லாம் இவரது சாதனையை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தங்கள் வேதனைகளையும் இப்பொழுது எண்ணிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். பழனிசாமியை பதவி விட்டு இறங்கும் போது, ஆமாம், தரையோடு தரையாக ஊர்ந்து கொண்டிருந்தது தமிழ்நாடு. இதை சொன்னால் அவருக்கு கோபம் வருகிறது. கோபம் வரத்தான் செய்யும். சசிகலாவுக்கு ஒழுங்காக கப்பம் கட்டுவதற்காக நடித்து பதவியை பெற்று அவரது காலை வாரி பாஜகவின் பாதந்தாங்கியாக மாறி தமிழ்நாட்டை சூறையாடி தரைமட்டத்துக்கு தாழ்த்தியதான் பழனிசாமியின் சாதனை. பழனிசாமி சாதனை அன்றைய 7/12/2020 இந்தியா டுடே அழகாக எடுத்து சொன்னது என்ன தெரியுமா? உள்கட்டமைப்பிலே தமிழ்நாடு 20வது இடம், 5 ஆண்டுகளில் செயல்பாட்டில் தமிழ்நாடு 19வது இடம், விவசாயத்தில் 19வது இடம், சுற்றுலாவிலே 18வது இடம், உள்ளடக்கிய வளர்ச்சியிலே 18வது இடம், தொழில் முனைவோர் முன்னேற்றத்தில் 14வது இடம், ஆட்சி நிர்வாகத்தில் 12வது இடம், தூய்மையில் 12வது இடம், சுகாதாரத்திலே 11வது இடம், கல்வியிலே 8வது இடம், பொருளாதார வளர்ச்சியில் 8வது இடம், சுற்றுச்சூழலில் 6வது இடம், சட்டம் ஒழுங்கில் 5வது இடம். இதுதான் பழனிசாமியின் தமிழ்நாடு. மொத்தமே 20 மாநிலங்கள் மட்டும் வைத்து எடுத்த அளவுகோலில் பெரும்பாலும் பழனிசாமி 19வது இடம் இத்தகைய தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தித்தான் மாண்புமிகு முதலமைச்சரின் மகத்தான சாதனையை செய்து காட்டியிருக்கிறார். தமிழ்நாடு 9.6 விழுக்காடு உண்மையான பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ளது. இந்தியாவின் சராசரி வளர்ச்சி 6.5 விழுக்காடுதான். இதை வைத்து பாருங்கள், உண்மை புரியும். தமிழகத்தினுடைய வளர்ச்சி தெரியும். எத்தகைய வளர்ச்சிக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் உழைத்திருக்கிறார்கள், பாடுபட்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் தமிழகத்தை உயர்த்துவதற்கு தன்னுடைய உடல் உழைப்பையும் தன்னுடைய அறிவையும் ஆக்கப்பூர்வமான உணர்வையும் செலுத்தி இந்த தமிழகத்தை வளர்த்தெடுத்திருக்கிறார் என்பது புரியும். நிலையான விலை மதிப்பின்படி தமிழ்நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது 17,23,698 கோடியாக உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் 2024-25 ஆண்டில் 3.58 லட்சம் கோடி ஆகும். இது தேசிய சராசரியான 2,06,000 அளவை விட அதிகம் என்பதை நாம் அறிய முடிகிறது. அதாவது 1.74 மடங்கு அதிகமாகும். உயர்கல்வியில் தமிழ்நாட்டின் சேர்க்கை விகிதம் 47 விழுக்காடாக உயர்ந்துவிட்டது. நிதி ஆயோக் வெளியிட்ட நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கான குறியீட்டில் தமிழ்நாடு 788 புள்ளிகள் பெற்று இந்தியாவில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. முதல் இடத்தை நோக்கி அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு வறுமை ஒழிப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பெற்றுள்ளது. வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் 1.43 விழுக்காடு மக்கள்தான். வறுமை கோட்டுக்கு கீழ் இந்தியாவில் வாழும் மக்கள் தொகை 11.2 விழுக்காடாகும். மருத்துவமனைகளை நோக்கி மக்கள் வருவதை மாற்றி அமைத்து மக்களை தேடி மருத்துவம் செல்லும் காலத்தை தமிழக தளபதி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவ திட்டமானது ஐநா அமைப்பின் விருதை பெற்றுள்ளது. திட்டத்தின் கீழ் 2.25 கோடி மக்கள் பயனடைந்து வருகின்றனர். 5.3 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் வரப்பெற்று தமிழ்நாடு முதலீடுகளை பெறுவதிலே இந்தியாவிலே இரண்டாம் இடத்தில் உள்ளது. பெண் தொழிலாளர்கள் பங்கேற்பு விகிதம் நாட்டிலேயே அதிகப்படியாக 40 விழுக்காடாக தமிழகத்தில் இருக்கிறது. காற்றாலை உற்பத்தி, சூரிய சக்தி, புத்தாக்க நிறுவனங்கள் உருவாக்கம், ஏற்றுமதி தர குறியீடுகள், மின்னணு சாதன ஏற்றுமதி ஆகிய அனைத்திலும் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது இடத்திற்கு தமிழ்நாடு முன்னேறிவிட்டது. முதலிடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி பாம்பு, நரி, அகழி தடுப்புச் சுவர்களுக்கு இடையில் செய்யப்பட்ட சாதனைகள் தான் இவைகள்.
பாம்பின் கொடுக்குக்கு முறிக்கப்பட்டது. விஷமுறிவு மருந்துகள் நிறைய கைவசம் பல்லாண்டு இருப்பில் உள்ளன. நரி தந்தர்களின் நாடகங்கள் அனைத்தையும் மாண்பு முதலமைச்சர் 50 ஆண்டுகளாக அறிந்தவர், அகழியையும் அறிந்தவர், ஆழ்கடலையும் பார்த்தவர். புயல் வீசும் காலத்தில் களம் செலுத்துபவனே மிகச்சிறந்த படகோட்டி என்பதை விசாகாலம் முதல் அறிந்தவர். தடுப்பு சுவர்களை உடைத்துத்தான் அரை நூற்றாண்டு கால அரசியலில் அனுபவத்தை அவர் பெற்றிருக்கிறார். ஏச்சும் பேச்சும் கேலியும் கிண்டலும் அவருக்கு உரமாய் அரணாய் இருந்து வளர்ந்துள்ளது. கலைகளை களைவதிலே கூட களைப்படையாதவர். எதிரிகளை வீழ்த்திய எண்ணிக்கையை மனதுக்குள் வைத்திருப்பவர். கொள்கை அவருக்கு இரத்தத்தால் ஊற்றப்பட்டது. இயக்கம் அவரை இளமை காலத்திலேயே அணைத்து கொண்டது. தியாகம் தன்னை தானே சோதித்துக் கொண்டது. உழைப்பு அவரது உடம்புக்குள் குடியேறிவிட்டது. நிர்வாக திறமை, அனுபவங்கள் வாய்ந்த சமூக அக்கறை பெரியார் கொடுத்தார். வறுமையை பொறுமையை அண்ணா வழங்கினார். நினைத்ததை முடிக்க கலைஞர் கற்றுக் கொடுத்தார். பல்லாண்டுகளாக படித்த பாடத்தில் பாதியைத்தான் 4 ஆண்டுகள் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அடுத்த ஆண்டும் ஆழ்வார், அதற்கு அடுத்த ஆண்டும் ஆழ்வார், மாநிலத்தை தொடர்ந்து ஆழ்வார். தேர்தல் வைக்காமலே அவரை முதலமைச்சராக தேர்வு செய்திருக்கிறார்கள் மக்கள். மக்கள் வாக்களிக்காமலே வாகை சூடியிருக்கிறார்கள். வருகிற சட்டமன்ற தேர்தலிலே 200க்கு அதிகமான தொகுதிகளை வென்று வரலாறை படைக்க இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். தொடர்ந்து தமிழக முதல்வராக நம்முடைய தளபதி அவர்களே தொடருவார்கள் என்பதில் ஐயமில்லை. கழகத்திற்காக தொடர்ந்து பணியாற்றுவோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளையும் வென்றெடுக்கும் முனைவோடு ஒவ்வொருவரும் உழைப்போம். வெற்றி நிச்சயம். மக்கள் நம்பக்கம், மக்கள் உள்ளங்களில் முதல்வர் இருக்கிறார். அதை வாக்காக நாம் வாங்கி கொடுப்போம். வரலாற்றை படைப்போம். நன்றி, வணக்கம்.